இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
முடிவுக்கு வந்த பாமக உட்கட்சி பிரச்சனை, சமாதானமானார் டாக்டர் ராமதாஸ். குஷியில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பாமக தொண்டர்கள் எப்படி சமாதானமானார் என்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். ஊடகம் நான்கு நாளாக ஊதி ஊதி பெருசாக்குனாங்க. ஆனா இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போச்சு பாமக உட்கட்சி பிரச்சனை. ஆனா மதிமுக மீண்டும் இரண்டாக உடைகிறது. ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில மதிமுகவுக்குள்ள நடந்த சாதிய போராட்டத்தை பற்றி யாராவது பேசினாங்களா? இல்ல அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வைகோக்கு எதிராகவும் அவங்க மகனுக்கு எதிராகவும் போர்க்கொடி உயர்த்திருக்கின்றாரு. மதிமுகவில் ஒட்டுமொத்தமாக சாதியின் அடிப்படையில் மட்டுமே பொறுப்புகள் வழங்கப்படுகிறது. சாதியின் அடிப்படையிலே முன்னிறுத்தப்படுகின்றார்கள். திமுக கூட்டணியில வாங்குகின்ற சட்டமன்ற தொகுதிகளை சாதியின் அடிப்படையிலே தரப்போறாங்க. மொத்தமாக அது நாயக்கர்களுடைய கட்சியாக மாறிக்கொண்டு இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தித்தான் திமுகவிலிருந்து வெளியே வந்தார் வைகோ. அவங்க மகனையே வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை செயலாளர் ஆகிட்டாரு, எம்பி ஆகிட்டாரு. ஸோ வாரிசு அரசியலுக்கு எதிராக வந்த வைகோ அவர்கள் இன்னைக்கு வாரிசே வந்து பார்த்தீங்கன்னா தன் கட்சிக்கு பொறுப்பா மாத்திருக்கிறாரு அப்படின்னு கலக குரல்கள் எழுகின்ற இந்த தருணத்துல பலவீனம் அடைகின்ற திமுக கூட்டணி பற்றியும் வைகோ திமுக விட்டு வெளியேறுவதற்கான வியூகம் வகுத்துக்கிட்டு இருக்காரு என்ற விஷயத்தையும் எந்த ஊடகமாவது பேசியிருக்கா? திமுக கிட்ட மதிமுக போட்டிருக்கின்ற ஒரே கண்டிஷன், அதை திமுக நிறைவேற்றவில்லை என்றால் அழகா அதிமுக கூட்டணிக்கு நான் வந்துடுவேன் அப்படின்னு வைகோ அவர்கள் ஸ்டாலின் கிட்ட நேரடியாக சொல்லியிருக்கின்றாராம். நான் ஏற்கனவே வாஜ்பாய் தலைமையை ஏற்றுக்கொண்டு திமுக பாஜக கூட்டணியில் இருக்கின்ற போதே நாங்க ஒன்னா சேர்ந்து செயல்பட்டவங்க, அதனால அதிமுக பாஜக கூட்டணி அந்த பக்கம் நான் போகவே மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது, நான் ஈஸியா அந்த பக்கம் போயிடுவேன், நான் சொல்றதை கேளு அப்படின்னு திமுகவையும் மிரட்டி இருக்கிறாரு. ஆனா மதிமுக இரண்டாக உடைவது சாத்தியம், விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கிறாரு. சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி மதிமுகன்னு சொல்லுவாங்க, புரட்சியாளர் வைகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவரு சாதி பார்த்து தான் பொறுப்பே போடுறாரு அப்படின்னு மல்லை சத்யா அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றாரு. ஏன்னா அவங்க மகனை முன்னிறுத்துறார், தப்பு கிடையாது. ஆனா அதுக்கு அடுத்தது யார் இருக்காங்களோ அவங்களையும் முன்னிறுத்தணும், அவங்களுக்கான வாய்ப்பும் தரணும். திமுக கிட்ட வாங்க போகின்ற அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதியில நம்ம மல்லை சத்யாவுக்கும் தருவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லணும். வைகோக்கு போர்ப்படை தளபதியா இருந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது, எவ்வளோ கஷ்டம் வருகின்ற பொழுதெல்லாம் வைகோ அவர் பின்னாடி நின்று கொள்கையை தூக்கி பிடித்த மல்லை சத்யா அவர்களுக்கு எதிராகவே கட்சிக்குள்ள போராட்டங்களாம். திருச்சியில மல்லை சத்யாவுக்கு எதிராகவே தீர்மானமா. கட்சி சாதி ரீதியா போகுது, பொறுப்புகளும் சாதி ரீதியா போகுது. எதனா ஒரு மாவட்டம் இருந்தா பரவாயில்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் முக்கிய பொறுப்புல உங்க சாதிக்காரங்களே போட்டா அப்ப சாதி கட்சி வச்சு நடத்திட்டு போலாம் இல்லையா? கேட்டா நாய்க்கருடைய சாதிக்கு எங்கடா கட்சி இருக்குது அப்படின்னு மதிமுக இருக்கக்கூடிய தெலுங்கு நாய்க்கர்களே வந்து பாத்தீங்கன்னா மல்லை சத்யா அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். அதனால சமூக வலைத்தளத்துல தன்னுடைய எதிர்ப்பையும் அதே மாதிரி துரை வைகோவுக்கு எதிராகவே மேடையில் இருக்கின்ற போதே தன்னுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்த மல்லை சத்யாவுக்கு எதிராக இன்னைக்கு நம்முடைய வைகோ அவர்கள் திமுக கிட்ட போய் மல்லை சத்யா என்கிட்ட முரண்பட்டிருக்கிறாரு, அடுத்தது திமுகவில் தான் தஞ்சம் அடைவாரு, தயவு செய்து மதிமுகவிலிருந்து யார் வந்தாலும் சேர்க்காதீங்க அப்படின்னு வைகோ அவர்கள் முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றாராம். மதிமுகவிலிருந்து பிரிந்த அத்தனை பேரும் திமுகவில் தான் போய் சேர்ந்திருக்கிறாங்க. அதனால மல்லை சத்யா வந்தால் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அப்படி சேர்த்தீங்கன்னா நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு போயிடுவோம். அதற்கு பிறகு ஸ்டாலின் ஐயாவுடைய பின்புலமும் திமுகவுடைய பின்புலமும் பகிங்கரமாக விமர்சிக்கப்படும். நான் வெளியேறினா நிச்சயமாக கூட்டணியில சலசலப்பு ஏற்படும், பார்த்துக்கங்க. மல்லை சத்யா அவர்கள் எங்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார் அப்படின்னு வந்து திமுக கிட்ட போய் யாரையும் சேர்க்கக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கிறாராம். தேர்தல் நெருக்கத்தில் திமுக கூட்டணியிலிருந்து எந்த விக்கெட்டும் வெளியே போகக்கூடாது. வைகோ திமுக விமர்சனம் மாதிரி வேற யாரும் விமர்சனம் பண்ணலை. அதுலேயும் பத்து பன்னிரெண்டு ஆண்டு காலமாக திமுக கூட்டணியிலே இருக்கிறாரு வைகோ. அதனால் வெளியே போனார்னா நான் ஏன் வெளியே வந்தேன் என்ற விஷயத்தை அவருக்கு ஏற்பட்ட புறக்கணிப்புகளும் அவமானங்களும் வெளியே சொன்னார்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சிடும். அதனால தான் ஸ்டாலின் ஐயா அவர்களை சந்தித்து என் கட்சியிலேருந்து யார் வந்தாலும் சரி சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் என்னிடத்துல சொன்னாரு. நினைவு தப்பிய பிறகு எனக்கு எப்படி உறுதுணையாக இருந்தியோ அதே மாதிரி ஸ்டாலின் ஐயாவுக்கும் உறுதுணையாக இரு அப்படின்னு சொன்னதாக கலைஞர் நம்முடைய வைகோ அவர்கள் அடிக்கடி நினைவுறுத்துவார். கடைசி வரைக்கும் கலைஞருக்கு எப்படி போர்ப்படை தளபதியாக இருந்தேனோ அதே மாதிரி ஸ்டாலின் ஐயாவுக்கும் போர்ப்படை தளபதியாக இருப்பேன். நான் கலைஞருடன் சந்திக்கின்ற போது கலைஞர் சொன்ன அந்த பொன்மொழிகள் கொண்ட அந்த போட்டோவை சரியா கிளிக் பண்ணி ஸ்டாலின் ஐயாவுடைய ரூமில் மாட்டியிருக்கிறாங்கப்பா. கலைஞரும் நானும் பா ஸ்டாலினுக்கு உறுதுணையாக இருப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த தருணத்தை போட்டோவை எடுத்து மாட்டியிருக்காருப்பா நம்ம ஸ்டாலின் ஐயா அவர் ரூமில். அந்த போட்டோவை என்னுடைய அறையில் மாட்ட போகிறேன், ஏன்னா ஸ்டாலின் ஐயாவுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றது அந்த ஃபோட்டோ காட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இப்போது வைகோ அவர்கள் வந்து திமுகவுக்கு ரொம்பவே முட்டு கொடுக்குறாரு. அதுக்கு காரணம் மதிமுகவிலிருந்து ஒரு துரும்பு வந்தால் கூட சேர்க்க மாட்டேன், கவலைப்படாது அப்படின்னு திமுக உறுதியளித்திருப்பது தானாம். அதனால் மல்லை சத்யா பொறுத்த வரைக்கும் மதிமுகவை விட்டு வெளியேறுகின்றார். மதிமுக இருப்பதே நாலே பேர் தான், அதில் ரெண்டு பேரை புட்டுக்கிட்டு தனி கட்சி தொடங்க போறாராம். தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் அந்த தனி கட்சியை திமுகவில் போய் சேர்த்துருவாராம்.
அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் எதனா ஒரு மாவட்டத்தில் மேயராவோ அப்படி இல்லைன்னா பேரூராட்சி தலைவராகவோ நகராட்சி தலைவராகவோ வாய்ப்பு கொடுக்கும் திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு மதிமுக உடைக்க வேண்டியது, கடைசியில் திமுகவில் ஐக்கியமாக வேண்டியது. தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு வைகோ என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் தேர்தல் தான் முடிஞ்சு போச்சு. அதனால் வைகோவுடைய பேச்சு திமுக எடுபடாது. ஆனால் நல்ல பேச்சாளர் இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சார்ந்த மல்லை சத்தி அவர்கள் திமுக சேர்ந்தா வளம்தான் நலம்தான், அதுவும் சென்னை சுற்று வட்டார பகுதி அல்லவா. அதனால மதிமுக உடையட்டும். அதற்கு பிறகு நம்ம வைகோவுக்கு ரெண்டே தொகுதி கொடுப்போம். அவர் நாலு தொகுதி கேட்பார். யோ, கட்சியே உடஞ்சி போச்சு, நாலு தொகுதியா? கட்சியில தான் ஆளை சேர்க்க வேணான்னு. ஆனால் பலமே இல்லாத கட்சிக்கு ரெண்டு போதும் ஐயா. எம்பி தொகுதி வேற ஒன்று கொடுத்துருக்குறேன், ஆறு எம்எல்ஏக்கள் சேர்ந்த ஒரு தொகுதி உங்கள் மகனுக்கு கொடுத்துருக்குறேன், கம்முனிரியா, சொந்த சின்னத்தில் நிப்பாருன்னு சொன்னார், விட்டு கொடுத்தோம், ரெண்டு எம்எல்ஏ வாங்கிக்கியா அப்படின்னு சொல்லிவிட்டு மல்லை சத்யா எப்போது வெளியேறுவார், மதிமுக எப்போ உடையும் அப்படின்னு திமுகவும் காத்துட்டு இருக்குதான். தொகுதியை குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வெளியேறதுனால திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எங்கும் வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை, திமுகவுடனே இருக்க வேண்டிய கட்டாயம். அதனால எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்காது, பேரம் பேச முடியாதுன்ற நிலை இருக்கின்ற போது மதிமுக உடைஞ்சா எப்படி வேலைக்கு ஆகும்? அதனால வைகோ அவர்களுக்கு ரெண்டு தொகுதி தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆறு தொகுதி முன்னம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை நான்கு நான்கு தொகுதி தான், கூடவே காசு, அவ்வளோதான், எக்ஸ்ட்ரா கேட்காதீங்க. திமுக தன் சின்னத்தில் அதிக தொகுதிகளில் நின்றாதான் அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்க்க முடியும், எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு திமுக ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பதை கூட்டணி கட்சிகளுக்கு சொல்லிட்டாங்க. அதனால சென்ற முறை காங்கிரஸுக்கு கிடைச்ச தொகுதி கூட இந்த முறை கிடைக்காது அப்படின்றதான் எல்லாருடைய கருத்து. ஸோ திமுகவை ஒரு வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர் பதவி எங்க செல்வ பெருந்தகைக்கு ஏன் தரக்கூடாது, அதனால எங்கள் செல்வ பெருந்தகைக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க அப்படின்னு போஸ்டர் ஒட்டியிருக்குது காங்கிரஸ். மொத்தத்தில் திமுகவை எப்படியாவது வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று காங்கிரஸ் நினைக்கின்ற பொழுது மதிமுக இரண்டாக உடைவது வைகோவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. திமுக ஆட்களை சேர்க்காத அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தலாம், ஆனால் உடைவதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் இத்தனை விவரமாக பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, இப்படி திமுக கூட்டணிக்குள்ள ஐம்பத்தெட்டு பிரச்சனைகள் ஓடிட்டு கிடக்குது, ஆனால் யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் பாமகவுக்குள்ள தந்தை மகனுக்கு இடையில ஒரே ஒரு சிறு மனக்கசப்பு தான். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டு ஐயா பாமக மீண்டும் உடைகிறதா அப்படின்னு ஒரு உருட்டு. ஆனால் தமிழ் புத்தாண்டும் போது அழகா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சூப்பரான ஒரு செய்தியை சொல்லிட்டாரு. ஏன்னா பாமக அதிகாரத்துக்காக வந்தது கிடையாது, பாட்டாளி மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று வந்தது. அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் பாட்டாளிகளை ஒன்றிணைத்து போராடி அவனுடைய உரிமையை பெறுவதற்காக தொடங்கப்பட்டதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால் இது தந்தை மகனுக்கு இடையில போட்டி ஏற்பட்டாலும் மோதலே ஏற்பட்டாலும் கொள்கையை தாண்டி யாரும் சிந்திக்கவே மாட்டாங்க. இதில் அதிகாரத்துக்கு வருவதை விட மக்கள் அதிகாரம் பெற வேண்டும், உரிமையை பெற வேண்டும், அதற்காக மட்டும்தான். அதனால் சித்திரை முழு நிலவு மாநாடு தொடர்பாக புத்தாண்டும் போது நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விட்ட அறிக்கையானது பாமகவுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்கிறது. நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ஐயா நான் நிறுவன தலைவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் சித்திரை மாதம் தான் தமிழர்களுக்கு கொண்டாட்டம் தருகின்ற மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அறுவடையெல்லாம் முடிஞ்சு கையில் வந்து பார்த்தீங்கன்னா வயக்காட்டில் விளைந்த எல்லா பொருட்களும் இருக்கும், அதை விற்பாங்க, காசு வரும். அதனால் சித்திரை மாதம் முழுவதுமே வந்து கொண்டாட்டம் இருக்கும். தை ஒன்று தான் தமிழர்களுடைய புத்தாண்டாக இருந்தாலும் சித்திரை மாதம்தான் மழை இல்லாமல் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வசந்த காலமாக இருப்பதனால, அதுவும் அறுவடை செய்து கையில் காசு இருப்பதனால விழாக்களை சிறப்பாக கொண்டாடினாங்க. அதே போல தான் சித்திரை முழு நிலவு மாநாட்டையும் நம்ம சிறப்புற நடத்தணும். அந்த காலத்தில் இந்திர விழா, வசந்த விழா என்று நடத்தினாங்க. இன்னைக்கு நம்ம மக்களுடைய உரிமையை பெறக்கூடிய போராட்ட களமாக மாற்றி அந்த மாநாட்டை சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும். நம்ம வந்து தேர்தல் வெற்றி பெறணும், அதை தாண்டி திமுக அரசாங்கத்திட்ட இருந்து ஏகப்பட்ட உரிமைகளை பெற வேண்டும். ஸோ அதனால் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். பல்வேறுபட்ட கோரிக்கைகளுடன் நாம் ஒரு பெரிய மாநாடை போட போகிறோம். எல்லாரும் சிறப்புற அந்த மாநாட்டை நடத்தி முடிப்போம். மாநாட்டு குழு தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்களை நியமித்திருக்கின்றேன். அவர் சிறப்பாக பணியாற்றுவார் அப்படின்னு நிறுவன தலைவர் என்று மட்டுமே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கின்றார். சிறப்பு பொதுக்குழுவை கூட்டி டாக்டர் ராமதாஸ் தன்னை தலைவராக அறிவித்துக் கொண்டார். அவருடைய கொள்கைக்கும் கடந்த கால அறிவிப்புக்கும் எதிராக இருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு மகன் தந்தை மோதலான தமிழக அரசியல் களத்தில் உச்சம் தொட்டிருக்குது, இது பாமகவுக்கு நல்லதில்லை அப்படின்னு உருட்டவங்களுக்கெல்லாம் நான் நிறுவன தலைவர் மட்டும்தான், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவர் அப்படின்னுன்றத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சூசகமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த திடீர் முடிவு ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார் ஒரு அறிக்கை மூலமாக, எப்போதும் பாமகவில் பொதுக்குழு மற்றும் செயற்குழு தான் யார் தலைவர் என்று தேர்ந்தெடுக்கும். அதன் அடிப்படையில் என்ன செயற்குழுவும் பொதுக்குழுவும் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நான் தலைவராக செயல்படுவேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐயாவுடைய கொள்கையும் அதே மாதிரி பாட்டாளி மக்களுடைய உரிமைகளையும் முன்னெடுப்பது மட்டும்தான் என்னுடைய லட்சியம், அதை தொடர்ந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நேற்று கூட மாநாட்டு திடலை போய் பார்த்து விட்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மாநாட்டு திடலானது சூப்பராக இருக்குது, ஐயாவுடைய கொள்கையை முன்னெடுக்க வேண்டும். எங்கள் கட்சியில் இருக்கின்ற பிரச்சனையை பற்றி தான் செய்தியாளர் கேட்பீங்க, அது உட்கட்சி பிரச்சனை. எல்லா கட்சியிலும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதனால் பாமகக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்காதீங்க. உட்கட்சி பிரச்சனையானது விரைவில் முடிவுக்கு வரும். அதை நாங்கள் கட்சிக்குள்ளே பேசி தீர்த்துக்குவோம். முரண்பாடு இல்லாத கட்சிகளும் கிடையாது. எங்கள் கட்சியில் இப்போ மட்டும்தான் முரண்பாடு வர்ற மாதிரியே என்னவோ பெருசாக பேசிட்டு இருக்கீங்க. எப்போதும் சரி, முரண்பாடுக்கு இடையில நிறைய விவாதங்கள் நடக்கும். அது மட்டும் தலைவர்களுடைய சந்திப்புகள் நிகழும். ஆனால் கடைசியில் மக்கள் நலனை அடிப்படையாக வைத்து நாங்களாம் ஒன்றா சேர்ந்து பாடுபடுவோம், அதனால் கட்சி விரைவில் ஒன்றுபடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் மறுநாளே பார்த்தா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவர் என்று மட்டும் போட்டு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். பாமகக்குள்ள இத்தனை நாளும் தந்தை மகன் போராட்டமானது முடிவுக்கு வந்ததாக செய்திகள் யாரும் போடல. ஆனால் சமூக வலைத்தளத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதை சொல்லி போட்டார். ஸோ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ராமதாஸை எதிர்த்து பேசுவது கிடையாது, ராமதாசனை பெரிய ஆளா என்று கேட்பது கிடையாது. ஸோ டாக்டர் ராமதாசுடைய கொள்கையும் அன்புமணி ராமதாசுடைய கொள்கையும் ஒன்று தான். அதில் சிறு மனப்பிழைவு, என்னடா நம்ம மகன்தான் நம்ம சொன்னால் கேட்க மாட்டானே அப்படின்னு ஒரு கஷ்டம். கட்சியை உருவாக்கணும், வளர்த்துட்டோம், ஆனாலும் நம்முடைய ஆலோசனை பெற வேண்டுமே அப்படின்னு நினைச்சாரு. இனி எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை கலந்து ஆலோசித்தா முடிவெடுப்போம் என்பதெல்லாம் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக போய் டாக்டர் ராமதாஸ் கிட்ட சொன்னாங்க. மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, முகுந்தன் பரசுராமன் அன்புமணி ராமதாசுடைய அக்கா பையன், அவரை இளைஞரணி செயலாளராக போட்டாங்க. அதனால தான் பிரச்சனை அப்படின்னாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களை போய் முகுந்தன் பரசுராமன் அவர்கள் சந்தித்து கட்சிக்குள்ளே இந்த பிரச்சனை வேண்டாம், என்னாலே பிரச்சனை, நான் போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால நீ போக வேண்டாம், பிரச்சனைலாம் முடிவுக்கு வந்துடுச்சு, உங்கள் தாத்தா தாவா அடம் பிடிச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் சொல்லு, இப்படியே நீயா நானா போட்டி இருந்துன்னா கட்சி அழிஞ்சு போடும், அதுலேயும் மாநாடு போட்டிருக்கோம், மாநாட்டில் ஒற்றுமையாக இருக்கணும், தலைவர் என்று என்னை நியமிச்சிட்ட பிறகு அந்த போர்ஷன்லேருந்து இறக்கக்கூடாது, அப்படி இறக்கினாங்கன்னா நம்ம தொண்டர்களுக்கு தான் குழப்பம் வரும், அதை போய் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது முகுந்தன் பரசுராமன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவர் சொன்னதுக்கு பிறகு ஏற்றுக்கொண்டதாக ஒரு தகவல். மொத்தத்தில் அன்புமணி ராமதாசும் ராமதாசும் ஒன்றிணைந்து விட்டார்கள். இனி பாமகவில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இனி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டமானது உடஞ்சி போச்சு பாமக, இதை வச்சுக்கிட்டா திமுக வீழ்த்த போகிறாங்க அதிமுக பாஜகவும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே வட மாவட்டங்களில் திமுகவுக்கு வாக்கு வங்கி குறைஞ்சி போச்சு. மீண்டும் பாமக எடப்பாடி கைகோர்த்தார்கள் என்றால் வட மாவட்டங்களில் திமுக மண்ணை கவும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தேர்தலுக்கு முன்பாக வன்னியர் மாநாடு என்பது போல சித்திரை முழு நிலவு மாநாடு நடத்துவது, பனிரெண்டு ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்த மாநாடு நடத்துவது பாமக தொண்டர் இடையத்தில் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ மகேந்திரவர்ம பல்லவன் நடத்தின விழாவை மீண்டும் அதனுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் மாநாடு நடத்துவது வன்னியர் இடத்திலும் சரி பாட்டாளி சொந்தங்கள் இடத்திலும் சரி ஒரு புதிய எழுச்சியை உண்டாக்கியிருக்குது. அதை விட நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நான் நிறுவன தலைவராக இருக்கிறேன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருக்கட்டும் என்று அறிக்கை மூலமாக சொல்லியிருப்பது மிக மிக குஷியாக இருக்குது பாட்டாளி சொந்தங்களுக்கு. இனி மாநாட்டு வேலைகள் வேகம் எடுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. இந்த வீடியோ தொடர்பாக உங்கள் கருத்தை சொல்லுங்க. திமுக எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை ஊடகம் பேசுறதில்லையே, ஆனால் திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுடைய விஷயங்களை மட்டும் இப்படி ஊதி பெரிதாக்குகின்றனே, எதனால்? உங்கள் கருத்தை சொன்னால் சரியாக இருக்கும். நன்றி நண்பர்கள்.